நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை இது எந்த காலத்திலேயும் பொய்யாகாது. தாயாகட்டும் தந்தையாகட்டும் இவர்களின் அதிருப்தியை பெற்றவர்களுக்கு இறைவன் மறுமை வரை வேதனையை தள்ளுவதில்லை, இந்த உலகத்திலேயே தண்டிக்கிறான். ரொம்ப முக்கியமான கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் இது. இந்த உலகத்திலேயே தண்டித்து விடுகிறான். எல்லா குற்றங்களுக்கும் மறுமை இருக்கிறது, விசாரணை இருக்கிறது, மீசான் இருக்கிறது, கடைசியாக சொர்க்கம் நரகம் இருக்கிறது. ஆனால் பெற்றோரின் அதிருப்திக்கு ஆளானவனை பொறுத்தவரை அவன் இந்த உலகத்திலேயே அதனுடைய வேதனையை கண்ணாலே பார்த்து விடுவான் ஏதாவது ஒரு விதத்தில். இரண்டாவது செய்தி, பெற்றோரை பேணுபவர்களுக்கான நல்ல செய்தி என்ன தெரியுமா? எந்த ஒரு சூழ்நிலையிலையும் மவுத்து வரும் வரைக்கும் நல்ல மவுத்து தான் பெற்றோரை பேணியவர்களுக்கு வரும். பெற்றோரை பார்த்து கொண்டவர்களுக்கு கெட்ட மவுத்து வராது என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னல் பார்ர லா யுமீது மைதத சூ. பெற்றோரை பேணியவனை பொறுத்தவரை அவனுக்கு கெட்ட மௌத்து ஏற்படவே ஏற்படாது என்பது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்தது.